இயேசுவின் அன்பினை அறிவித்திட இணைந்தே செயல்படுவோம். சுவிசேஷ நற்செய்தி கூறிட விரைந்தே புறப்படுவோம். இயேசுவின் அன்பினை அறிவித்திட இணைந்தே செயல்படுவோம். சுவிசேஷ நற்செய்தி கூறிட விரைந்தே புறப்படுவோம். நம் பாரதம் நம் தாயகம் கர்த்தரை அறியட்டுமே. நம் தாய் மண்ணும் நம் தலைமுறையும் இயேசுவை அறியட்டுமே. நம் பாரதம் நம் தாயகம் கர்த்தரை அறியட்டுமே. நம் தாய் மண்ணும் நம் தலைமுறையும் இயேசுவை அறியட்டுமே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். நம் பாரதம் நம் தாயகம் இயேசுவை அறிய வேண்டும். நம் தாய் மண்ணும் நம் தலைமுறையும் கர்த்தரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் சீடத்துவ வாழ்க்கையினுடைய அடிப்படை நோக்கமே. நம்மை வேறு பிரித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இதய தாக்கமும் அதுதான். ஆனால் இந்த நோக்கத்தை விட்டு சிதைந்து விட்டோமோ என்கிற அச்சம் இன்றைக்கு பெருவாரியாக எழும்பியிருக்கிறது. அன்றைக்கே பவுலடியாருக்கு அந்த அச்சம் வந்துவிட்டது. தன்னாலே உருவாக்கப்பட்ட அந்த கொரிந்து சபை ஒரு பக்கம் விபச்சாரம், இன்னொரு பக்கம் உலகத்தின் வழக்குகள், சூட்ஸ், அதில் வச்சு ரெண்டுக்கும் இடையிலே பாவத்தின் உச்சகட்டத்திலே திளைத்ததினாலே சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு சொல்ல முடியாதபடி தங்களுக்குள்ளே சாட்சியை இழந்து போனார்கள் என்பதைத்தான் நேற்று துவக்க செய்தியாக பார்த்தோம். இன்றைக்கு ஆறாம் அதிகாரத்தை 1 கொரிந்தியர் ஆறாம் அதிகாரத்தின் சில வசனங்களை நாம் தியானிக்க அழைக்கப்படுகிறோம். இதில் மூன்று விதமான ட்ராஜடிஸ், ஆண்டவரை விட்டு ஆண்டவரை நம்பாதபடி நீதிமன்றத்துக்கு செல்கிற மக்களுடைய கூட்டத்தை குறித்த மூன்று தீமையான பாதிப்புகளை அங்கு விளக்கி காண்பிக்கிறார் அந்த ஆறாம் அதிகாரம் முழுவதும். முதலாவது பாதிப்பு என்னென்னா, the believers were presenting a poor testimony to the lost. இழந்து போன ஆத்துமாக்களுக்கு சாட்சியாய், முழுமையான சாட்சியை வாழ வேண்டிய விசுவாசிகள் அந்த சாட்சியற்று போன சூழ்நிலையைத்தான் பார்க்கிறோம். குறிப்பாக கிரேக்கர்களை பொறுத்தவரையில், அதிலும் அத்தேனை பட்டணத்தில் இருக்கிறவங்க இருக்காங்களே, அதிகமாக இந்த வழக்குகளை ஈடுபடுகிறவர்கள். கிரேக்க நாவலாசிரியர் ஒருவர் சொல்கிறார், அவருடைய பேர் அரிஸ்டோபேனஸ் அப்படிங்கிற பேர். அவர் எழுதின அந்த நாடகத்தில் ஒரு கேரக்டர் கிரீஸை தேடி போகிறாரு. கடைசியில் கண்டுபிடிச்சிடுறாரு. கண்டுபிடிச்சதுக்கு பின்னால் அவருக்கு சந்தேகம், கிரீஸில் வழக்குகள் அதிகமாக இருக்கணுமே, இங்கே ஒன்றையும் காணமேன்னு சொல்லுகிற வண்ணமாக வருகிறது. அந்த அளவிற்கு வழக்குகள் பெருகின ஒரு இடம்தான் கிரேக்கர்களுடைய இடம். அதை காட்டிலும் இன்றைக்கு யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவில் வழக்குகளுடைய எண்ணிக்கை போட்டி போட்டுக்கொண்டு பெருகிவிட்டதாம். ஒரு வருஷத்தில் மட்டும் பார்த்திங்கன்னா 2 லட்சத்துக்கு மேற்பட்ட வழக்குகள் அங்கு பதியப்படுகிறது என்று சொல்லுகிறார்கள். அதைவிட மோசமான காரியம், ஒரு வருஷத்தில் 12 மில்லியன் சூட்ஸ் ஃபைல் பண்ணப்படுறாங்களாம். இன்றைக்கி அதை விட அதற்கு நிகராக போட்டி போட்டு கொண்டிருப்பது யாருன்னா கிறிஸ்தவ உலகம்தான். டைவர்ஸ் கேஸாக கிறிஸ்தவர்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. நிலத்தை ஆக்கிரமிப்பு வழக்காக கிறிஸ்தவர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. சர்ச்சில் ப்ராப்ளமாக, பதவி போட்டி எலெக்ஷனில் ப்ராப்ளமாக கிறிஸ்தவர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. அஞ்ஞானிகள் கூட, ஆண்டவரை அறியாதவர்கள் கூட தங்களுக்குள்ளே அந்த வழக்குகளை தீர்த்துறாங்க. ஒருவேளை கணவன் மனைவிக்கு இடையே இருக்கிற வேறுபாடை, மன வேறுபாடை ஒரு புற மதத்தில் என்ன பண்ணுறான், சில தலைவர்களை வச்சு, கிராமத்துக்குள்ள தலைவர்களை வச்சு சரி பண்ணி எப்படி தான் நம்முடைய தலையெழுத்துன்னு நினச்சிட்டு கூட சில நேரம் கண்டினியூ பண்ணுறாங்க. ஆனால் கிறிஸ்தவ உலகத்தில் படிப்பறிவு அதிகமானதுனால என்னாச்சுன்னா, வழக்குகள் மூலமாக பிரிந்து போய் பரிதாபமாய் தலைமுறைகளை பாதிக்கின்ற வண்ணமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் சர்ச்சுக்குள்ளேயே 2 பேர் வழக்கு போட்டாங்கன்னா 2 ஆத்மாவும் செத்து போச்சு. அப்போ வழக்குகள் முதலாவது நம்முடைய சாட்சியற்ற வாழ்க்கைக்கு நம்மளை வழிநடத்துகிறது. இன்றைக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, யாருக்கு எதிராக யார் வழக்கு போட்டிருந்தாலும் சரி, உண்மையான கிறிஸ்தவன் ஆண்டவரிடத்துல தான் வழக்கு தொடருவான ஒழிய நீதிபதிகிட்ட இங்கே உலக பிரகாரமான வழக்காடு பண்ணுறதுக்கு போக மாட்டான். அப்படி போயிருந்தோம்னா இன்றைக்கி அதை வாபஸ் வாங்கிட்டு, ஆண்டவரே நீர் என்ன எங்கள் வாழ்க்கையில் செய்வது சித்தம் வச்சுருக்கீங்களோ அது வரையும் காத்திருக்கிறோம்ப்பா அப்படின்னு சொல்லி காத்திருப்போம். பெஸ்ட்டு நமக்கு கொடுப்பார். கோர்ட்டு கொடுக்காத ஒரு தீர்ப்பை நமக்கு ஆண்டவர் தருவாருங்கிற விசுவாசத்தோடு கூட அந்த நீதிமன்ற வழக்கெல்லாம் வாபஸ் வாங்க. யார் யார் விவாகரத்து வழக்கு போட்டிருக்கீங்களோ, அதை தயவுசெய்து அதை வாபஸ் வாங்கிட்டு கிறிஸ்துவின் அன்பில் இடைவிடுங்கள். நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஏனென்றால் துணிச்சலோடு செய்கின்ற இந்த அநீதியான காரியம் முதலாவது மற்ற மக்களுக்கு மத்தியில் நம்மை சாட்சி இழக்க பண்ணுகிறது. அப்படிப்பட்ட ஒரு நோக்கமில்லாமல் வாழ்கின்ற இந்த வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைப்போம். கர்த்தரை முழுமையாய் சார்ந்து வாழ்வோம். அவர் வெற்றி தருகிற ஆண்டவர். ஆமென்.